Hello friends, welcome to Parimala Kitchen. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பரான ஸ்வீட் ரெசிபி அக்கார வடிசல் எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க.
அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
குக்கரில் அரை கப் அளவுக்கு சிறுபருப்பு சேர்த்துட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ சிறுபருப்பு லைட்டாக வறுப்பட்டதும் இதன் கூட ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு இதன் கூட ஒரு கப் பச்சரிசிக்கு 3 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். அதாவது காய்ச்சி ஆற வச்ச பால் நான் ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்துட்டு பால் நல்லா கொதிச்சதும் குக்கரை மூடிட்டு ஒரு 3 விசிலுக்கு வேக வச்சு எடுத்துப்போம். அரிசி பருப்பு நல்லாவே வெந்துருச்சு பாருங்க. இதுக்கப்புறமா ஒரு கப் வெல்லத்தை நல்லா உருக்கி இது போல் எடுத்து வச்சுக்கலாம். பேனில் கொஞ்சமாக நெய் விட்டு முந்திரி திராட்சையை சேர்த்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். அதே பேன்லேயே கொஞ்சமாக நெய் விட்டு நம்ம வேக வச்ச அரிசி சிறுபருப்பு ரெண்டுத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதனும் கூட நம்ம வெல்லம் தண்ணியை அப்படியே ஆட் பண்ணிக்கலாங்க. எல்லாமே ஒரே மெஷர்மெண்ட் தான். ஒரு கப் அரிசிக்கு ஒரு கப் வெல்லம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கெட்டியாகணும். கெட்டியாக வரைக்கும் ஸ்டவ்வை சிம்மில் வச்சு நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். இதன் கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் நெய். இதுக்கு நெய் தான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கொஞ்சம் கெட்டியானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருப்போம். இதன் கூட நம்ம வறுத்த முந்திரி திராட்சை அப்படியே சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அட்டகாசமான ஸ்வீட் தயாராகிடுச்சு. சூப்பரான ஸ்வீட் அக்கர் வடிசல் எப்படி செய்யலான்றது இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் பரிமளா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.